ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு 59. மனிதர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் மனக்கலக்கம் கொள்கின்றனர். திருப்தி என்பதே அவர்கள் உள்ளத்தில் சிறிதும் தென்படாது. அப்படிப்பட்டவர்களை பார்த்து எனக்கு சிரிப்பு வருகிறது, வேதனையும் உண்டாகிறது. இறைவன் நமக்கு கொடுத்ததே நமது பிராப்தமாகும் என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. ஆனால் என் சொற்களின் பால் அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படாது. ஒரு மண்குடத்தில் நீர் நிறைய ஊற்றி வைத்தாலும் ஒரு சிறிய ஓட்டை ஏற்பட்டு நீர் முழுவதும் வெளியேறிவிடும். அந்த சிறிய ஓட்டை நம் கண்களுக்கு தெரியாது. அப்படியே செல்வம் சப்தம் இல்லாமல் வந்து சேரும். யானை விழுங்கிய விளாம்பழத்தைப் போலவே போகவும் செய்யும். அப்படியானால் நாம் கலக்கமடைவது எதற்காக? உண்மையில் வீணே அல்லவா? அப்படி திருப்தி இல்லாத கலக்கம் ஞானத்தை பெறுவதற்காக பரமார்த்திக விஷயத்தில் கொண்டிருந்தால் அவர்களுக்கு தெரியாமலேயே எனக்கு சமீபமாவார்கள். நானும் கூட முயற்சி இல்லாமலேயே அவர்களிடம் சென்று விடுவேன். ஒருவருக்கொருவர் தெரியாமலேயே ஒன்று சேருகிறோம். தென்னை மரத்தின் அடியில் அழுக்கு நீரை ஊற்றினாலும் தேங்காயில் சுத்தமான நீர் சேர்வது போல் முயற்சியின்றியே இம்முயற்சியை செய்தபோதும் என் சமீபத்திற்கு அவர்கள் வருகின்றனர். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.